Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் குக்கரில் ஒரே ஒரு விசில் தாங்க, சட்டுன்னு நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு ஈஸியான காரசாரமான சைடிஷ் ரெசிபி. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பர் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 6 பச்சை மிளகாய் லைட்டாக கீறி விட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளியை ஓடு நாரெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு இது மாதிரி பிரித்து விட்டு சேர்த்து எண்ணெயில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து வதக்கிக்கங்க. இது மாதிரி லைட்டாக வதங்கி வந்ததும் இதோட 1/2 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு முழுசாகவே சேர்த்துக்கங்க. கட் பண்ண வேண்டியதெல்லாம் இல்லை. இப்போ சேர்த்து இந்த எண்ணெயில் லைட்டாக ஒரு முறை கலந்து விடுங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டியது இல்லைங்க. லைட்டாக இது மாதிரி அந்த சூடான எண்ணெயில் கலந்து விட்ட பிறகு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து கலந்துட்டு அப்படியே ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. தண்ணீர்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இது மாதிரி கலந்த பிறகு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரே விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு விசில்லே வெங்காயம் வெந்து சாஃப்டாகிடும். அப்படியே விசில் வரட்டும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்கு மற்ற பொருட்களை வறுத்துக்கலாம். அதுக்கு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கு. அதில் 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு, கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சி வறுபட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிய விடுங்க, பொரியாமல் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா ஒன்று போல் பொரிஞ்சு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக பவுட்ரு பார்த்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அதே ஃப்ரை பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச பிறகு இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்சோம்ல கடுகு வெந்தய பொடி, அதை சேர்த்துக்கங்க. கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்க பார்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து அந்த சூட்லேயே கலந்து விடுங்க. எண்ணெயோட சூட்லேயே கலந்து விட்டிங்கனாலே போதும், கரெக்டாக இருக்கும். அடுப்பு ஆனில் வச்சு கலந்திங்கன்னா கரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அரைச்ச பொடி மிளகாய்த்தூள்லாம் சேர்த்துக்கங்க. இப்போ குக்கரில் விசில் வந்து ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கெடுத்து குக்கரை திறந்துக்கலாம். வெங்காயம் வெந்து சாஃப்டாக எடுத்துங்க. நம்ம தண்ணீர் சேர்க்கவே இல்லை, அதில் இருக்க தண்ணீரே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வெங்காயத்தை மசிக்காமல் அதில் சேர்த்த புளியை மட்டும் லைட்டாக கரண்டியால் மசிச்சு விடுங்க.
மசிச்சு கலந்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கங்க. இதோட நம்ம தாளித்து எண்ணெயில் வறுத்த மிளகாய்த்தூள் மசாலாவை சேர்த்துருங்க. சேர்த்து வெங்காயத்தில் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. நல்லா கலந்து ஒரு கொதி வரட்டும். ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விட வேண்டியது இல்லைங்க. நல்லா கலந்த பிறகு ஒரு கொதி வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ கொதி வந்து நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு இதை ஒரு ஏர்டைட் ஜாரில் போட்டு மூடி நீங்கள் 10 நாள் வரைக்கும் கூட வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். சூப்பராக அருமையாக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், இல்லை சூடான சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அருமையான அட்டகாசமான ஆனியன் தொக்கு ரெடி ஆகிடுதுங்க. இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஈஸியான ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.